வேலூர் மாவட்டம் காட்பாடி திருவலம் அடுத்த லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து வயது ஆகுது. இவரது கணவர் பெயர் பார்த்தீங்கன்னா சேட்டு. இந்த தம்பதியருக்கு இந்துகுமார் என்கின்ற மகன் உள்ளார். கடந்த பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஜெயாவின் கணவர் சேட்டு இறந்த நிலையில் ஜெயா மற்றும் அவரது மகன் இந்துகுமார் அவருடன் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கடந்த பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்பு கணவர் இறந்த நிலையில் அதே லட்சுமிபுரம் பகுதியைச் சேர்ந்த சேட்டு என்பவரின் மகன் ஐயப்பன், இவருக்கு முப்பத்தி ஐந்து வயதாகுது. அவருடன் ஜெயாவிற்கு பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. ஜெயாவின் மகன் இந்துகுமார் வளர வளர தனது தாயுடனான கள்ளக்காதலை முறித்து கொள்ளும்படி பலமுறை ஐயப்பனிடம் எச்சரித்து வந்ததாக கூறியிருக்காங்க. இதனால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டதாகவும் கூறியிருக்காங்க. ஜெயாவுடன் கள்ளக்காதலை முறித்து கொள்ள மறுத்த நிலையில் ஐயப்பனை தீர்த்து கட்ட கள்ளக்காதலி ஜெயாவும் அவரது மகன் இந்துகுமாரும் திட்டம் தீட்டியிருக்காங்க. வழக்கம்போல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு ஜெயா புதிதாக கட்டி கொண்டிருக்கும் வீட்டிற்கு ஐயப்பனை வரவழைத்திருக்காங்க. இந்த நிலையில் அங்கு ஏற்கனவே பதுங்கியிருந்த ஜெயாவின் மகன் இந்துகுமார் தான் மறைத்து வைத்திருந்த இரும்பு ராடால் ஐயப்பனின் தலையில் தாக்கியிருக்காங்க. இதில் நிலைகுலைந்து இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த ஐயப்பன் துடி துடித்துள்ளார். ஆத்திரம் அடங்காத ஜெயா ஐயப்பனின் முகம், தலை உள்ளிட்ட இடங்களில் கல்லால் நசுக்கி துடிக்க துடிக்க கொலை செய்து லட்சுமிபுரம் பகுதியில் ஜெயா புதிதாக வீடு கட்டிய கொண்டிருக்கும் பகுதியில் சடலத்தை வீசிவிட்டு ஒன்றுமே நடக்காததை போல் தாயும் மகனும் இருந்துள்ளனர். இதனை அடுத்து சடலத்தை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக திருவலம் போலீசாருக்கு தகவல் அளிச்சிருக்காங்க. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த காட்பாடி டிஎஸ்பி, காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் உள்ளிட்ட போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து ஐயப்பனின் கள்ளக்காதலி ஜெயா மற்றும் அவரது மகன் இந்துகுமார் ஆகியோரை கைது செய்து தீவிர விசாரணையிலும் இறங்கியிருக்காங்க. இந்த விசாரணையில் முடிவில் பார்த்தீங்கன்னா தாயும் மகனும் சேர்ந்து கொண்டு திட்டம் தீட்டி ஐயப்பனை கொடூரமான முறையில் தாக்கி கொலை செய்ததையும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதன் பேரில் பார்த்தீங்கன்னா தாய் மகன் இருவரையும் கைது செய்து திருவலம் போலீசார் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. தாயை போன்று பார்க்க வேண்டிய பெண்ணிடம் வயதுக்கு மீறிய உறவு வைத்து கொண்டதால் பறிபோன விவசாயியின் உயிர் கிராம மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை டெய்லி அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.